ஏன் சாமி இப்படி சிரிக்கிறீங்க?
என்னை யார் என்று புரிந்தாய்?
தாங்கள் யாரு? யார்?
நீர்வளம், நிலவளம், படைபலம் பொருந்திய நன்னகர், வணங்காத முடி, இணங்காத நெஞ்சம், வெண்கலத்தை போன்ற சரீரம் படைத்த
நீர்வளம், நிலவளம், படைபலம், நன்னகர், வணங்காத முடி, இணங்காத நெஞ்சம், சபாஸ், வெண்கல சரீரம்,
வணங்காமுடி சேகரன், ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தாண்டன், ராஜ கோலாகாலன், ராஜ கிரீடாதிபதி,
வணங்காமுடி சேகரன், ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தாண்டன், ராஜ கோலாகலன், ராஜ கிரீடாதிபதி.
என் பெயரோ துரியோதன மகாராஜன்.
அண்ணன் துரியோதன மன்னனுக்கே, அண்ணன் துரியோதன மன்னனுக்கே, அண்ணன் துரியோதன மன்னனுக்கே. ரைட்டு.
அப்படி என் பெயர் துரியோதன மகாராஜாக இருந்தாலும் என் நாடோ 55 நாட்டுக்கு தலைநகர் தில்லி என்று சொன்ன அஸ்தாபுரம்.
ஐயா, துரியோதன மன்னனாக இருந்தாலும் எங்க இருக்கிறீங்க? ஓ, தலைநகர் அஸ்தினாபுரம். ரொம்ப கோபமா வந்திருப்பீங்க நாடகது.
அஸ்தாபுரத்தை நீர்வளம், நிலவளத்தோடு ஆற்றுரிமை, அரசுரிமையோடு அஸ்தாபுரத்தை அரசாட்சி செய்து வருகிறேன்.
நீர்வளம், ஆமாங்க, ஆட்சியுரிமை, அரசுரிமை செய்து வந்தாலும் ஐயா
அப்படி இருந்தாலும் என் பெயர் திருதராட்டியன்.
அப்படியா சுவாமி?
என்னை பெற்றெடுத்த என் தாயாரி
அகட்டு மகாராஜா, அகட்டு சாமி, அகட்டு சாமி. ஓ ஓ,
மாதவா திருதமன்னே.
அகட்டுங்க அரசே. அப்படி போடு. சூப்பர். அரசே,
மாதவா,
தாங்கள் என் மாமன் துரியோதனனாக இருந்தாலும்
நாடோ இல்லை என்று சொல்லப்பட்ட அஸ்தாபம்.
நாடு அத்திராபுரம்.
அஸ்தாபுரத்தை ஆட்சியுரிமை ஏற்று
அஸ்தினாபுரத்தை ஆட்சியுரிமை ஏற்று
அரசாட்சி செய்து வரக்கூடிய என் பெயரோ துரியோதன மகாராஜன்.
செய்து வரக்கூடிய அரசே மாமன்னன் துரியோதனன்.
என் தாயோ காந்தாரி அம்மன்.
தாய் சபாஷ், எனக்கு அப்பவே தெரியும் சாமி.
எப்படா தெரியும்?
நீங்க இவ்வளவு மீச வச்சுக்கிட்டு இவ்வளவு ஆக்ரோஷமா வந்து சிரிக்கும் போதே நினைச்சேன் உங்க அம்மா அதுவாதான் இருக்குல்ல. உங்க அம்மாவோ காட்டேரி, உங்க அப்பா பிசாசா? அரசே அரசே இருங்க இருங்க.
ஐயோ பையா, தாய் காந்தாரி,
நீங்க தான் சாமி சொன்னீங்க. காந்தாரி
என் தாயோ காந்தாரி, என் தந்தையோ திருநாட்டு மகாராஜன்.
உங்க தந்தை சபாஷ், தந்தையோ திருநாட்டிய மகாராஜன்.
திருநாட்டு மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆமாங்க. ஆமா சுவாமி. தாங்கள் ஒரு மகன் பிறந்தீர்களா?
சரியாக 100 பேர் பிறந்தோம்.
அடே பரா சபாஷ். ஓ ஓ, சரியா 100 பேர்.
நாங்க 100 பேர் மட்டுமா பிறந்தோம்?
அப்புறம்
எங்க கூட பிறந்த தங்கை துச்சலை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்.
அட தங்கச்சி சபாஷ், உங்க தங்கச்சி பிறக்காமே இருந்துக்கலாம் மகாராஜா.
ஏண்டா
100 பேர்த்துக்கு ஒரு தங்கச்சி பிறந்து உங்க வீட்டுல ஒரு புடவை உடுத்து போச்சுன்னா எத்தனை எத்தனை கோடி இருக்கிறது, எத்தனை வேட்டி இருக்குது? ஒரு பேச்சுக்காக சொல்லுங்க. என்ன சாமி,
நாங்க 100 பேர் ஆளுக்கு ஒரு கிலோ கொடுத்த என்னாச்சு?
என்ன சாமி பள்ளிவேரியா? அட பவுனா 100 பவுன் ஆச்சு.
அப்படி நாங்க அண்ணன் தம்பி 100 பேர்.
100 பேர்.
கூட பிறந்த தங்கையோ துச்சலை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்.
மொத்தமாக 101 பேர்.
அவள் மொத்தமாக
வாழும் காலத்தில் அப்படி போடு. ஒரு சாமி ஒரு சாமி.
ஓ பாண்டவர்கள். அரசே,
மாதவா,
என்ன வேலை இருந்தது? நீங்க 101 பேர் பிறந்தீங்க, தங்கையோடு சேர்த்து ஒன்று, 101 பேர். 101 பேர் பிறந்தீங்க.
என் தந்தையார் திருதராட்டிரன்,
தந்தையோ திருதராட்டியர்,
உடன் பிறந்த தம்பியோ
உடன் பிறந்த தம்பியோ?
பாண்டு மகாராஜன்.
ஓ, உங்க தம்பி பாண்டு மகாராஜனா?
என் அப்பாவுடைய தம்பி சித்தப்பா பாண்டு மகாராஜனுக்கும் நேரிழையோர் விதுர மகாராஜன்.
உங்க அப்பாவோட தம்பி. பாண்டு மகாராஜனுக்கும் நேரிழையோ விதுர மகாராஜன் 3 பேர்.
தந்தையோடு பிறந்தவர் 3 பேர்.
தந்தையோடு பிறந்தவர் சரியாக 3 பேர்.
திருதராட்டிய மகாராஜன் காந்தாரியை மணந்தார்.
திருதராட்டிய மகாராஜன் காந்தாரியை மணந்தார்.
தந்தையாகி சிறிய தந்தை பாண்டு மகாராஜன் குந்தாதேவி மந்திராதேவியை மணந்தார்.
பாண்டு மகாராஜன் குந்தாதேவி மந்தாதேவி மணந்தார்.
என் சித்தப்பா விதுர மகாராஜன் அவர் கல்யாணமே இல்லை, நித்திய பிரம்மச்சாரி.
விதுர மகாராஜன் ஓ கல்யாணம் கிடையாது, முக்கிய பிரம்மச்சாரி.
இப்படி இருக்கும் பொழுது
இப்படி இருக்கும் பொழுது
திருதராட்டிரனுக்கும் காந்தாரிக்கும் கௌரவர் 100 பேர் பிறந்தவல்ல.
திருதராட்டியருக்கும் காந்தாரிக்கும் ஆமாங்க 100 பேர் பிறந்தீங்க.
அஸ்தினாபுரத்துல
அஸ்தினாபுரத்திலே
ராஜ வம்சத்துல குருகுல வம்சத்துல யாருக்கு முதல் ஆண் ஜனனம் ஆகிறதோ
ராஜ வம்சத்தில் குருகுல வம்சத்தில் யாருக்கு முதல் ஓ ஆண் குழந்தை ஆகுதோ
அவங்களுக்கு தான் ஆட்சி உரிமை.
அவருக்கு தான் ஆட்சி உரிமை.
அப்படி இருக்க
ஆகட்டும் அரசே.
என் தந்தையார் காந்தாரியை கல்யாணம் செய்து வாழ்ந்து வரும் காலத்தில் பாண்டு மகாராஜன் குந்தி மந்தாரியை கல்யாணம் செய்து
தந்தையார் காந்தாரியை கல்யாணம் செய்து வாழ்ந்து வரும் காலத்தில் பாண்டு மகாராஜன் குந்தி மந்தாரியை கல்யாணம் செய்து பாண்டு மகாராஜனுக்கும் குந்தாதேவிக்கும் சபாஸ் தர்மராஜா பிறந்தார்.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தாதேவிக்கும் தருமன் பிறந்தார். தருமன் யாருக்கு பிறந்தான்?
பாண்டு மன்னனுக்கு பிறந்தார்.
யமனுக்கு பிறந்தான்.
என்ன சாமி சொல்றீங்க?
யமன் யமன் அம்சையால் பிறந்தவன்.
யமனமிசியால் பிறந்தவன்.
பாண்டு மகாராஜன் யமனுடைய அம்சையால் பிறந்தவன்.
சரி ஐயா, பீமன் யாருக்கு பிறந்தார்?
பீமன் பிறந்தான், வாயுதேவன் அம்சையால் பிறந்தவன்.
வாயு தேவன் வம்சியால் பிறந்தார்.
அர்ஜுனன் பிறந்தான், இந்திரன் அம்சையால் பிறந்தவன்.
அர்ஜுனன் பிறந்தார். இந்திரன் வம்சியால் பிறந்தார்.
நகுலன் சகாதேவன் இருவரும்,
நகுலன்
நகுலன் சகாதேவன் இருவரும்
நகுலன் சகாதேவன் இருவரும்
அசுவினி தேவர் அம்சையால் மந்திராதேவி வயிற்றிலே பிறந்தார்கள்.
ஆகட்டுங்க.
இப்படி பாண்டவர் 5 பேர் பிறந்தார்.
இப்படி 5 பேர் பிறந்தார்.
நாங்கள் கௌரவர் 100 பேர் பிறந்தோம்.
சரிங்க, நீங்க 108 பேரும் வாழ்ந்து ஒரு நாளையில பந்தாட்ட வரை 105 பேரும்
105 பேரும் வாழ்ந்து வரும் நாளையில் படிப்பில் இருந்து பந்தாட்ட வரை 105 பேரும் பள்ளி பருவத்திலே பாடசாலை செல்வது.
பாடசாலை செய்கிறீர்கள்.
பாடங்களை படிப்பது, விடுமுறை நாட்களிலே பந்து விளையாடுவது.
ஆமாங்க. விடுமுறை நாட்களிலே பந்து விளையாடுவது.
ஏய், வீட்டில இருந்து வீட்டில இருந்து விளையாட்டு வரை, படிப்புல இருந்து பந்தாட்ட வரை, வாழற வயசிலே பகை ஏற்பட்டது.
ஐயா டேய், நீங்க இல்ல டேய், வீட்டுல இருந்து விளையாட்டு வரை, படிப்புல இருந்து பந்தாட்டம் வரை, பால வயசிலே பகை ஏற்பட்டது.
நான் பார்த்தேன், விளையும் வைத்த
சாமி முளையோட கிள்ளணும் சாமி, முளைப்போட கிள்ளணும்.
வாஸ்தவம். அரும்பாயிருக்கும் பொழுதே
அழிக்க வேண்டும்,
ஐவரையும் அழிக்க வேண்டும்.
ஆமாங்க.
அப்படி என்று எத்தனையோ வஞ்சகத்தை செய்தேன்.
எத்தனையோ செஞ்சீங்க, செத்தாங்களா இல்லையா?
பாண்டவர் ஐவருமே சாகவில்லை.
பாண்டவர் செத்திருப்பாங்களே, சாகவில்லை. அப்புறம் இருந்தாலும்
இருந்தாலும் விளையாட சென்றாலும் அவர்களே வெற்றி, பாடசாலைக்கு சென்றாலும் அவர் பாண்டவரே வெற்றி.
விளையாட சென்றாலும் அவங்களே வெற்றி பெறாங்க. பாடசாலை சென்றாலும் அவர்களே வெற்றி.
தோல்வி முகத்தையே கண்டோம் வாஸ்தவம்.
நீங்க ஆகட்டுங்க.
அதனால் பஞ்ச பாண்டவர் ஐவர் ராஜாக்களை பூண்டோடு ஒழித்து விட்டால் நமக்கு எதிரி யாருமே இல்லை.
அதனால பஞ்ச பாண்டவர் ஐவர் ராஜாக்களை துண்டோடு ஒழித்து விட்டால் யாருமே கிடையாது.
56 தேசமும் நமக்கே சொந்தம்.
ஆமாங்க, நமக்கே சொந்தம்.
நம்மே ஏக சக்கராதிபதி,
நாமளே ஏக சக்கராகுதி சக்கராவதி ஆகட்டும் சாமி.
ஏக சக்கராதிபதி நாட்டை ஆளலாம் அப்படி என்று ஒரு எண்ணம் இருக்கிறது.
சாரி பார்த்து டிஸ்டர்ப் ஆயிடும். ஆகட்டும் அரசே.
அதனாலே பஞ்ச பாண்டவர் ஐவரை பூண்டோடு ஒழிக்கணும்.
அதனால ஐவர் கூட்டோட ஒழிக்கணும்.
இந்த பாலுலகை நானே ஆளணும்.
நீங்களே ஆளணும்.
அதற்காக என் நடுவீட்டு குத்து விளக்காக மாமன் சகுனி மாமன் வருங்காலம் செல்காலத்தை எடுத்து உரைக்கக்கூடிய வரும் பொருள் உரைக்கக்கூடிய என் மாமாவாகிய சகுனி மாமன்,
யாரு சாமி? உங்க மாமை. ஆகட்டுங்க. சரி சாமி. வரும் பலன் உரைக்குரிய நம்ம சகுனி மாமன் பார்த்தோம்.
என்னுடைய நண்பன் அங்குதேசாதிபதி கருணன்.
ஆகட்டும். யாரு சாமி? அடாடாடா, ஓக்கர்லன் கர்ண மகாராஜன்.
கருணன் வில்வத்திலே சிறந்த தீரன், தேர்ச்சி பெற்றவன்.
ஆகட்டும் அரசே. ஓ சரிங்க. தேர்ச்சி பெற்றவன்.
இப்படி நாங்கள் கிருஷ்ணாபுரத்திலே வாழ வேண்டும், பஞ்ச பாண்டவராகிய ஐவரை ஒழிக்க வேண்டும்.
இப்படி நீங்க வாழ வேண்டும். ஐவர்களை ஒழிக்க வேண்டும்.
என்ன செய்வது என்று ஒன்றும் புலப்படாமல் இருக்கிறது.
என்ன செய்வது ஆமாங்க, ஆயா பேசாத முன்னே ஒழிச்சு விடுவேன்.
ஆனால் என் மாமனாகிய சகுனி மாமன் அழைத்து ஐவரை கொல்ல, பாண்டவரை கொல்ல நான் ஆலோசனை செய்ய வேண்டும்.
ஜவுரி மாமனை அழைத்து ஆகட்டுங்க, பாண்டவரை கொல்ல தாங்கள் ஆலோசனை செய்ய வேண்டும்.
அதற்காக அந்த புறத்திலே என் தம்பி துரியோதனன்,
அதற்காக அந்த புறத்திலே அடாடா, யாரு உங்க தம்பி?
தம்பி துரியோதனன் வீரப்புலி.
அடாடா, கொட்டை எடுக்கவே எடுக்காதா வீரப்புலி?
எதுக்கு
என்ன சாமி புடிக்கலீங்களே அதான்.
வீரப்புலி துரியோதனன், அங்குதேசாதி கர்ணன்,
ஓ, இப்ப வருவாரா? கர்ண மகாராஜன்.
என் மாமன் சகுனி அனைவரும் அந்த புறத்தில் வந்தார்.
சரி சுவாமி, ஆகட்டுங்க.
அனைவரும் அழைத்து அந்த பஞ்ச பரதேசி பசங்களை ஒழிப்பதற்கு என்ன வழி?
கூட்டிட்டு வரங்க. பரதேசி பசங்களை ஓ, என்ன வழி?
இந்த பாலுலகை நானே ஆள வேண்டும்.
ஆகட்டும் மகாராஜா.
இதற்கு என்ன வழி? ஆலோசனை செய்ய வேண்டும்.
ஆகட்டும் அரசே. கூட்டிட்டு வரேன், கூட்டிட்டு வரேன்.
சீக்கிரமாக சென்று என் தம்பி துரியோதனன், அங்குதேசபதி கர்ணன், மாமன் சகுனி அனைவற்றையும் அழைத்துக் கொண்டு வா.
ஆகட்டும் சாமி.
சீக்கிரம் வருகிறேன்.
ஆகட்டும் அரசே. போயிட்டு வாங்க. நல்லா.